ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் Mirchi Kolangal Chitra பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு போட போகிறோம்னா ஃபிஷ் குழம்பு போட போகிறோம். அதுவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடிய நீமா ஃபிஷ்ஷு. ஃபஸ்ட்டு இதனுடைய பேஸ் நம்ம என்ன போட போகிறோம்னா பிளாக் கலர் போட போகிறோம். இன்சைடில் நீமோ ஃபிஷ் வந்து பார்த்தோம்னா எல்லோ வித் ஆரஞ்ச் ஷேடில் இருக்கும். அந்த கலரில் நம்ம வித் எல்லோ வித் ஒயிட்டோடு இருக்கும். ஏன் நம்ம வந்து பேஸ் வந்து பிளாக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா, அது பிளாக்கில் கொடுத்தா தான் அந்த வாட்டர் வந்து பார்த்தோன்னா ஸ்கை ப்ளூ கலரில் கொடுப்போம். அந்த ஃபிஷ் வந்து பார்த்தோன்னா எல்லோ வித் ஆரஞ்சில் இருக்கிறது நல்லா லுக்காக நமக்கு ஹைலைட் பண்ணி காட்டும். அதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா நம்ம பேஸ் வந்து பார்த்தோன்னா பிளாக்கில் போட போகிறோம். நம்ம பேஸ் வந்து பிளாக் கொடுத்துட்டு ஃபிஷ்ஷு வந்து எல்லோ ஆரஞ்சு ஒயிட்லாம் கொடுத்துட்டு அப்படியே வெறுமனே விட்டோம்னா நல்லா இருக்காது கோலம் பார்க்கறதுக்கு. அது வந்து பார்த்தோம்னா அந்த தண்ணிக்கு மேலே நிற்கிற மாதிரி போட்டோம்னா தான் ஒரு லுக்காக இருக்கும். ஸோ அந்த தண்ணி வந்து பார்த்தோம்னா எப்படி போடுறோம்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பேஸில் வந்து ஸ்கை ப்ளூ கலர் போடுவோம். அடுத்தது அதில் வந்து பார்த்தோம்னா அந்த ஸ்கை ப்ளூவோடையே ஒயிட் மிக்ஸ் பண்ண மாதிரி போட போகிறோம். ஸோ ஸ்கை ப்ளூவோடையும் ஒயிட் மிக்ஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் லைட் கலராக மாறும். அது வந்து பார்த்தோம்னா அங்கங்கே நம்ம ஷேடிங் கொடுக்குறோம். அண்ட் then next பார்த்தோம்னா வெறும் ஒயிட்டே மட்டும் கொஞ்சமாக கொடுப்போம். அதுக்கு மேலே பார்த்தோம்னா பிளாக்கில் அங்கங்கே லைட்டாக கொடுத்தோம்னா நமக்கு என்ன ஆகும் பார்த்தோம்னா அப்படியே தண்ணி வந்து அந்த ரிங் ரிங்காக வர மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி நமக்கு தெரியும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தோம்னா மேலே ட்ராப்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு சிலது வந்து பார்த்தோம்னா ரவுண்ட் ஷேப்பில் போட்டிருப்பேன். ஆனால் இன்னொன்று பார்த்தோம்னா ஹார்ட் அண்ட் ஷேப்பில் போட்டிருப்பேன். அதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப லுக்காக அழகாக இருக்கும். அண்ட் then ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தோம்னா இந்த பிளாக் கலரோடைய அவுட்லைன் விட்டோம்னா அவ்வளோ லுக் எடுத்து காட்டல. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தோம்னா ஒயிட் கலர் அவுட்லைன் கொடுத்து நல்லா ஹைஃபையாக காட்டியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த கோலம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் நிறைய பேர் வியூஸ் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஆசையாக இருக்குங்க நம்ம கோலத்துக்கு என்ன கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.